சித்த மருத்துவ படிப்பு சான்றிதழ் விவகாரத்தில் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக பதிவாளர் பதில் மனு தாக்கல் செய்ய உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது.
தஞ்சாவூர் மாவட்டம் வல்லத்தில் சித்த மருத்துவ கிளினிக் நடத்தி வரும் ஜெயக்குமார் உயர்நீதிமன்ற கிளையில் தாக்கல் செய்திருந்த மனுவில் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் சித்த மருத்துவத்தில் பயின்று முறையாக சான்றிதழ் பெற்று சித்த மருத்துவ கிளினிக் நடத்தி வந்ததாகவும் காவல்துறையினர் கிளினிக்கை நடத்தவிடாமல் தொந்தரவு செய்து வருவதாகவும் குறிப்பிட்டிருந்தார். இந்த மனு நீதிபதி புகழேந்தி முன்பாக விசாரணைக்கு வந்தது. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் வழங்கும் சித்தா படிப்பு சான்றிதழை வைத்து சித்த மருத்துவம் பார்க்க இயலாது என சிறிய அளவில் குறிப்பிடப்பட்டிருப்பதாக தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் எதன் அடிப்படையில் சித்தா சான்றிதழ் படிப்பை வழங்குகிறது? யுஜிசியிடம் உரிய அனுமதி பெறப்பட்டுள்ளதா என்று நீதிபதி கேள்வி எழுப்பினார். சித்த மருத்துவம் பார்க்க இயலாது என சிறிய எழுத்துக்களில் குறிப்பிட்டுள்ளோம் என கூறுவது சிகரெட் அட்டையில் புகைப்பழக்கம் உடல் நலத்திற்கு கேடு என சிறிய அளவில் அச்சிடுவதைப் போன்று இருப்பதாகவும் சிகரெட் கம்பெனிக்கும் தமிழ் பல்கலைக்கழகத்திற்கும் வித்தியாசம் இல்லையா என கேள்வி எழுப்பினர். பல்கலைக்கழக துணைவேந்தர் பதிவாளர் மீது ஏன் குற்றவியல் நடவடிக்கை எடுக்க பரிந்துரைக்க கூடாது என்று கூறிய நீதிபதி இதுவரை எத்தனை மாணவர்களுக்கு சித்த மருத்துவ சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது உள்ளிட்ட விவரங்களுடன் பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை ஒத்திவைத்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.